Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான அதே சமயத்தில் டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பச்சை துவரை. நமக்கு இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் சீசன் இருக்கும்போதே ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, மற்ற சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் ப்ளைன் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு பச்சை துவரை எடுத்து வச்சுருக்கேன். இது தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற பருப்பை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு சீரகம் மட்டும் சேர்த்து தாளித்தாலே போதும். இப்போ நல்லா பொரிய விட்டுக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா பட்டை கிராம்பு மாதிரி மசாலா சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துக்கல. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டுத்தையுமே ஒன்றாவே சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் தக்காளி ரொம்ப நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் நேரம் மாதிரி வதங்கி வந்துச்சுன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு அந்த பச்சைத்தன்மை போயிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு கத்திரிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு நாலாவே கட் பண்ணியிருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டாம், அது மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது நமக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இதை சேர்த்துட்டு அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க, போதும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷமாக நல்லாவே வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா நான் உரித்து வச்சுருக்க அந்த பச்சை துவரையை அந்த துவரம் பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு அதையுமே சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் ஒன்றா சேர்த்து கலந்து விட்ட பிறகு இதில் காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகா மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒன்றா சேர்த்து கலந்து விட்ட பிறகு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகம் சேர்க்க வேண்டாம். நம்ம காயெல்லாம் பொடியை கட் பண்ணியிருக்கிறதால சீக்கிரமாகவே வெந்துடும். நான் திக்கான கிரேவியாக பண்ணுறதால இந்த அளவுக்கு மட்டும் வச்சுருக்கேன். இது தண்ணி போதுமான அளவாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிட்டு ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா எல்லாமே நல்லாவே சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ இது ஒரு நாலு விசில் வந்துடட்டும். குக்கரை விசில் தூக்கி விடாதீங்க, தானாகவே ரிலீஸ் ஆகிட்டு வரட்டும். இப்போ இது நாலு விசில் விட்டுருந்தேன், ப்ரெஷர் ஃபுல்லாகவே தானே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே காய்கறிகள் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும் பாருங்கள். உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது பாருங்கள். நமக்கு இது வேக வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அந்த உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கை மட்டும் மசிச்சு விட்டிங்கன்னா நமக்கு கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அந்த கத்திரிக்காய் விருப்பப்பட்டால் மசிச்சு விட்டுக்கலாம், இல்லைன்னா கத்திரிக்காவை அப்படியே விட்டுடுங்க. உருளைக்கிழங்கை மசிச்சு மசிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி மாதிரி கிடைக்கும். இப்போ எடுத்து காமிக்கிற மாதிரி நமக்கு கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ தண்ணியாக இருந்து இந்த மாதிரி தண்ணியாக தெரியல.
இந்த மாதிரி இருந்து நம்ம சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் பூண்டு ஒன்று தோலை உரிச்சிட்டு ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. நம்ம உருளைக்கிழங்குலாம் மசிச்சிட்டதுனால சமயத்தில் அடி பிடிச்சிடும். இந்த மாதிரி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா பூண்டு ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே பூண்டையும் தட்டி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அந்த பூண்டு ஃப்ளேவரோட அந்த கிரேவி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சுருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருந்தேன். நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா சுவையான அதே சமயத்தில் ஹெல்த்தியான பச்சை துவரை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சப்பாத்தியோடு தான் வச்சுருக்கிறேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.